ஒன்றும் பண்ண முடியாது. நீ குழப்பு, நல்லா போட்டு குழப்பி குட்டையில் மீன் பிடிக்கணும்னு நினைக்கிற, ஒன்றுமே கிடைக்காது. அடி சேறு கூட கிடைக்காது. ஜல்ச்சி எடுத்துருவோம், நாங்கள் ஜல்ச்சி எடுத்துருவோம்.
நேற்று தமிழ்நாடு முழுக்கவே தற்குறி கூட்டம், அணில் கூட்டம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. இவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதானமாக பேசியது என்னென்னா, அனைத்து மாவட்டத்திலையுமே அனைவருமே பிரதானமாக பேசியது, வெளிமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கு ஓட்டுரிமை அளிப்பதற்காக திட்டமிட்டு சதி நடக்கிறது, அதுதான் இந்த எஸ்ஐஆர்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்கிறது? விஜயோட ரசிகர்கள், விஜயோட தொண்டர்கள். ஆனால் vijay அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒரு படம் நடித்தார் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலத்திலுமே ரிலீஸ் பண்ணுறார். அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மொழி பேசுபவர்களும் அந்த படத்தை பார்க்க செய்கிறார். அப்படி இருக்கும்போது இவர் பணம் சம்பாதிக்க வேண்டும், இவர் வந்து கோடிக்கணக்கில் பணத்தில் உருள்னா மட்டும் இவர் தமிழ்நாடு தவிர மற்ற அனைத்து மாநிலத்திலுமே படத்தை ரிலீஸ் பண்ணுவார். ஆனால் ஓட்டு போடணும்னா மட்டும் இங்கே வந்து ஓட்டு போடக்கூடாதா? படத்தை மட்டும் எல்லாரும் பார்க்கணும், ஆனால் ஓட்டை மட்டும் நீங்கள் மட்டும் தான் போடணுமா? இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இதை விட முக்கியமாக எஸ்ஐஆர் என்றால் என்னவென்றே தெரியாத தற்கூரி கூட்டத்தெல்லாம் நீங்கள் பேச விட்டுருக்கீங்க. இதில் ஒரு அம்மா பேசுது என்னென்னு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எங்களுடைய தலைவர் லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுவார்னு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பாஜக தொண்டர்கள் அனைவருமே vijay அவர்கள் லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுறோம். லெஃப்ட் ஹேண்டு எதுக்கு பயன்படும் என்பது தற்கூரி கூட்டத்துக்கு புரியும் நினைக்கிறேன். அதை விட முக்கியமாக எஸ்ஐஆரில் அதை கேட்குறீங்க, இதை கேட்குறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க, எதையுமே எதுவுமே பண்ணலை. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், வெளிநாட்டு தாய்க்கு வெளிநாட்டு தந்தைக்கு பிறந்தவனுக்கு இங்கு ஓட்டு உரிமை கிடையாது, வெளிநாட்டில் பிறந்தவனுக்கும் இங்கு ஓட்டு உரிமை கிடையாது. இந்திய பிரஜையாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே இங்கு ஓட்டு உரிமை உண்டு என்பதை தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லிவிட்டது. பிஎல்ஓ அதுதான் சொல்கிறாங்க. வீட்டுக்கு வர ஒவ்வொரு பிஎல்ஓவோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள், நாங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் இருக்கீங்க, இந்த ஓட்டர் இங்கே தான் இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சால் போதும், எங்களுக்கு முக்கிய இலக்கு செத்தவங்க ஓட்டு எடுக்கணும், நிரந்தரமாக குடிபெயர்ந்தவங்க ஓட்டு எடுக்கணும், இதுதான் எங்களோட இலக்கே தவிர வேறு எந்த இலக்கும் கிடையாது என்று பிஎல்ஓ தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் தேர்தலையே இன்னும் சந்திக்கலை. தேர்தலை சந்திச்சுட்டு பிஎல்ஏ 2ன்னு ஒருத்தனை நியமிச்சுட்டு அவன் தெரு தெருவா வார்டு வார்டாக போயிருந்தானாக்கா இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பிஎல்ஏ 2னா என்னன்னு தெரியாது, பிஎல்ஓனா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது எஸ்ஐஆரை பற்றி பேசக்கூடிய தகுதியற்ற ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னால் அது தவெக கட்சி தான். எனவே பிரதமர் அவர்களை சீண்டுவதை விட்டுவிட்டு உங்களது தொண்டர்களுக்கு எப்படி ஓட்டு வாங்கி தர வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும் உங்களது இரண்டாம் கட்ட தலைவர்கள். எனவே திரும்பவும் சொல்கிறோம், எஸ்ஐஆர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இந்தியா முழுக்கவே இந்த எஸ்ஐஆர் தேவையான ஒன்று.